கொடுத்தவனிடத்திலே போய் கேட்பதுதான் முதலாவது கடமையாக இருக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்பதாக பிரிட்டிஷ் வெள்ளை ஏகாதிபத்திய அரசாங்கம் இலங்கையை அல்லது இங்கு கிழக்கு சூரியன் தோன்றி மேற்கில் மறையாத ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசில் ஒரு அங்கமாக இருந்த இலங்கை மண்ணில் தொன்மையான அந்த மண்ணை பூர்வகுடி மக்களாக தம்முடைய அடையாளத்தை பெற்றிருக்கக்கூடிய தமிழீழ மக்களை சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் என்கிற பெயரில் மீண்டும் அந்த மண்ணில் இந்த மக்களை சிறைப்படுத்திய அந்த வரலாற்று ரீதியான இந்த மக்களுடைய பின்னடைவு கொடுக்கப்பட்டதற்கு பிறகு கொடுத்தவிடத்திலே இது தவறாக கொடுக்கப்பட்டது என்று முழங்கினோம். எமக்கான சுதந்திரம் இந்த மண்ணில் வேண்டும் என்கிற ஒரு இனத்தின் உரிமையை கோரி தொடர்ந்து களத்தில் நின்றோம். அப்படி களத்தில் நின்று போராடுகிற அந்த மக்களுக்கு ஆண்டன் பாலசிங்கம் என்கிற அந்த மாபெரும் தலைவர் எப்படி ஒரு பெரும் ஆலோசகராக இருந்து பணியாற்றி அந்த மக்களின் கோரிக்கைகளை எடுத்து சொன்னாரோ, அவருக்கு பிறகு இன்றைக்கு தாயக தமிழ்நாட்டில் இதோ இந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களும் இன்னும் வந்து சிறப்பித்து பேச இருக்கக்கூடிய தலைவர்களின் உறவை பெற்ற நம்பிக்கையை பெற்ற இலங்கை நாடாளுமன்ற மேனாள் உறுப்பினர் அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்கள் போன்ற இன்னும் உயிர்ப்போடு துடிப்போடு தமிழீழ மக்களுடைய அந்த தாகத்தை, தாயக உரிமையை, மண் உரிமையை, விடுதலை உரிமையை இன்றைக்கும் அடைகாத்து வருகிற ஒரு அற்புதமான தோழர்களால் இன்றைக்கும் பறைசாட்டப்பட படுகிற ஒரு மாநாடாக இந்த மாநாடு இருக்கிறது. அவருடைய வருகையின் போது இங்கே இருக்கக்கூடியவர்கள் அவரை அணுகி, இது ஒரு தேர்தல் காலம் இந்திய அரசியல் சூழலில், எனவே இந்த நேரத்தில் மீண்டும் இந்த குரலை நாம் உயர்த்தி எழுப்ப வேண்டும், உறங்க முழக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எங்கே தொலைத்தோமோ அங்கேதான் தேட வேண்டிய சூழல் இருக்கிறது. இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இலங்கையோடு கூட்டு சேர்ந்து கூட்டு சதி செய்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே எம்முடைய உறவுகளை கொத்தரி குண்டுகளால் கொன்றொழித்தார்கள். இரத்த சகதியில் நின்றார்கள், ஓலமிட்டார்கள், ஒப்பாரி வைத்தார்கள். கேட்பதற்கு நாதி இல்லை. கிஞ்சிட்டும் கவலைப்பட்டு அறிக்கை கொடுப்பதற்கு கூட நான் தான் இந்த உலகின் மாபெரும் சிறந்த மனித உரிமை போராளி என்று சொல்லக்கூடியவர்கள் கூட வாய் திறக்க மறுத்தார்கள், மௌனித்து காத்தார்கள். ஒரு இனமே அழிக்கப்படுகிறது, காப்பாற்றுவதற்கு முன்வரவில்லை என்றாலும் அந்த கொடுங்கோன்மைக்கு துணை நில்லாமல் இருந்தால் கூட போதுமானதாக இருந்திருக்கும். ஆனால் எம் இனத்தின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய அரசியலை கொச்சைப்படுத்துவதும் அல்லது அவர் இதை தவறவிட்டார், அதை தவறவிட்டார், அதை இதை சொல்ல தவறிவிட்டார், இதை சொல்ல தவறிவிட்டார் என்று இன்று வியாக்கியானம் பேசுவதை விட்டுவிட்டு ஒரு மகத்தான தலைவர் தன் இனத்திற்காக முழுமையாக தன்னையும் தன் குடும்பத்தையும் அர்ப்பணித்துக் கொண்டு போராடி அந்த மண்ணுக்காகவே வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட அவருடைய வாழ்க்கையில் மாவீரர் நாளில் உரையாற்றப்பட்ட உரைதான் இந்த சமூகத்திற்கு அல்லது இந்த இனத்திற்கான விடுதலைக்கான அளவுகோல், பாதை. அந்த பாதைதான் நம்மை அடுத்த இலக்கு நோக்கி இட்டு செல்லக்கூடிய அந்த பயண பாதையாக இருக்க முடியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிலர், இன்னும் சொல்ல போனால் இந்த மாநாடு நடத்துவதற்கு கூட, ஒரு அரங்கத்தை பிடித்து நடத்துவதற்கு கூட இன்றைக்கு அனுமதிகள் மறுப்ப மறுக்கப்படுகிற சூழல் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன. முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்திலே சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பொது வாக்கெடுப்பு நடத்துங்கள், அதுதான் அந்த மக்களுடைய தீர்வு, அவருடைய வேண்டுகோள், அவருடைய எதிர்பார்ப்பு. சர்வதேச சமூகமே என்று அழைப்பு விடுக்கக்கூடிய ஒரு இனத்தின் அறைகூவலாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அதன் பிறகு வந்த ஆட்சியாளர் கூட கண்டுகொள்ளவில்லை. எல்லாவற்றுக்கும் முகமாக இருக்கக்கூடிய அம்மையாரை கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சி, அவருக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்தவர்கள் கூட அந்த தீர்மானம் குறித்து கிஞ்சிட்டும் கவலை கொள்ளவில்லை, பேசவில்லை. சரி, அதன் பிறகு இன்றைக்கு ஒரு ஆட்சி நடக்கிறது. இந்த ஆட்சியிலாவது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்தே நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானமாச்சே, அந்த தீர்மானத்தை இந்திய ஒன்றிய அரசு நோக்கி எழுப்ப வேண்டும், நெருக்கடிக்குள்ளாக்க வேண்டும் என்கிற களத்திற்கு செல்லாமல் இருப்பதுதான் ஏமாற்றம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. பேச வேண்டும், முன்மொழிய வேண்டும், நிர்பந்தம் தர வேண்டும். இது ஒரு இனத்திற்கான அரசியல் அடையாளம் என்பதை உணர்ந்து இந்த அரசியல் தலைவர்கள் மீண்டும் இதை கையில எடுத்து இந்த தேர்தல் காலத்தில் அதை முன்னிறுத்த வேண்டும், ஓங்கி உரத்த குரல் எழுப்ப வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் கூடியிருக்கிறோம். யுத்த களத்தில் எவெல்லாம் துரோகம் செஞ்சாலும் இன்றைக்கு அவன் ரத்தம் சிந்தி கொண்டிருக்கிறான். இஸ்ரேலிலிருந்து ஆயுதம் வழங்கப்பட்டது. எவெல்லாம் கூட்டு களவாணித்தனம் செஞ்சு குற்றம் செய்தா இழைத்தார்களோ, குற்றம் செய்து இழைத்தவர்கள் எல்லோரும் இன்றைக்கு அவர்கள் ரத்தம் சிந்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. நேற்றைக்கு எனக்கு, நாளைக்கு உனக்கு, அதற்கான வெளிப்பாடுதான் இது. எனவே இந்திய ஒன்றிய அரசு இப்பொழுதாவது விழித்துக் கொள்ள வேண்டும். காங்கிரஸ் அரசு ஆண்டபோது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பார்ப்பனிய வல்லாதிக்கத்தினுடைய தமிழ் இன விரோத போக்கை கொண்டிருந்த அரசியல் சக்திகள் அப்படி உருவாக்கினார்கள், நடந்து கொண்டார்கள், அரசியல் செய்தார்கள். இன்றைக்கு ஆளும் பாஜக அரசு இருக்கிறது, இன்றைக்கும் அதே நிலை நீடிக்கிறது. எனவே இரண்டு ஒன்றாக இருக்கிற போது நாம் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய தேவை எழுகிறது. அதைத்தான் இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எந்த நிலை வந்தாலும், எந்த சூழல் வந்தாலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தோழர் வேல்முருகன் அவர்களை மாநாட்டின் குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். எனவே யார் ஆண்டாலும் இங்கே இதே நிலை நீடிக்கிறது. அதை மாற்ற வேண்டும். அதற்கான குரலை எழுப்புவதற்குத்தான் இந்த காலம் ஒரு தேர்தல் அரசியல் காலமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு இது குறித்து தமிழ்நாட்டிலே சிந்தனை வேண்டும். இந்த சிந்தனையை யாரெல்லாம் தவற விடுகிறார்களோ அவர்கள் தமிழினத்தின் எதிரிகள் என்பதை அடையாளம் காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நாளைய இளைய தலைமுறையை, இன்றைய இளைய தலைமுறையை அதற்கான அறைகூவல் விடுத்து அரசியல் களத்தில் நிற்க வேண்டும். அரசியல் கட்சிகளுக்கு நிர்பந்தம் அளிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். ஆனால் பெரிய கட்சிகளெல்லாம் இன்றைக்கு கொள்கை மாறி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றை நாம் விமர்சனம் செய்து பேசுவதற்காக நான் இங்கே சுட்டிக்காட்டவில்லை. அவர்களையும் களத்திலே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்பதற்கான நோக்கத்தோடு தான் அவர்களும் இந்த சூழலில் தமிழீழ அரசியல் பிரச்சனையை முன்னெடுத்து பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும். அந்த மக்களுடைய விடுதலை தாகத்தை அடைவதற்கான அரசியலை முன்னெடுப்பதற்கு சர்வதேச சமூகத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த வகையில் இந்திய ஒன்றிய அரசை நிர்பந்தித்து அதற்கான அரசியல் சூழலை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து தமிழ்நாட்டு மக்கள், தாயக தமிழ்நாட்டு மக்கள், தமிழீழ மக்களுடைய விடுதலை தாகத்தை இன்னும் அடைகாப்போம், தோளில் சுமப்போம், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்பதை சொல்வதற்காக நாங்கள் கூடி நிறைவேற்றப்படுகிற இந்த தீர்மானத்திற்கு ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் அனுப்பப்படுகிற இந்த கோரிக்கைக்கு சர்வதேச சமூகமும் உரிய நல்ல நடவடிக்கை எடுத்து நாங்கள் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு எம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு வாய்ப்பளிங்கள் என்று கேட்டு மாநாட்டில் என்னை பேச அழைத்ததற்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.